தவெக தலைவர் விஜய் பாஜகவை விமர்சனமே பண்ண மாட்டாரு, அதிமுக மேல சாஃப்ட் கார்னர் கட்டுறாரு, இந்த சிபிஐ விசாரணைக்கு அப்புறம் பாஜக கிட்ட அவர் சரணடைஞ்சிட்டாரு, இப்படி ஏகப்பட்ட பொருளிகளையும் ஏகப்பட்ட விமர்சனங்களையும் அவர் நோக்கி எல்லாருமே வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாமே பொய் தான் அப்படின்னு தவிடுபொடி ஆக்கியிருக்காரு தவெக தலைவர் விஜய். அவங்க கட்சியோட செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசின விஜய் ஒட்டுமொத்தமா மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான அட்டாக்கை DMK, BJP, ADMK இவங்க எல்லார் மேலேயுமே வச்சிருக்காரு. எனக்கு எந்த கட்சியும் பாரபட்சம் கிடையாது, எல்லாருமே எனக்கு ஒரே தெராசு தான். என் மக்களின் பணத்தை சுரண்டி கொள்ளையடிக்கக்கூடிய எந்த கூட்டத்தையும் நான் விட மாட்டேன். குறிப்பாக என்னை யாரும் மிரட்ட முடியாது, அச்சுறுத்த முடியாது. அப்படி மிரட்டினாலும் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இந்த விஜய் கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. இதுவரைக்கும் விஜய் குறித்து ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சுட்டு இருந்த எல்லாருமே என்னடா நமக்கு இருந்த ஒரே ஒரு வாய்ப்பு அவர் பாஜகவுக்கு பயந்துகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்ப அதுக்குமே எண்டு கார்டு வச்சுட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தத்திலையும் சோகத்திலையும் இருக்கிறாங்க விஜயோட பேச்சை பார்த்ததுக்கு அப்புறம். ஒரு மாசமா தவெக தலைவர் விஜய் எதுவுமே பேசல. சிபிஐ விசாரணை, கரூர் வழக்கு இது எல்லாத்தையுமே பிஸி ஆயிட்டாரு. குறிப்பாக அவர் பாஜகவுக்கு பயந்து சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய விஜயின் எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜையும் தெளிவான விளக்கத்தையுமே அவங்க கட்சியோட செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேசியிருக்காரு. விஜய் மட்டும்தான் அட்டாக் பண்ணாரு அப்படின்னு பார்த்தா அவங்க கட்சியில இருக்கக்கூடிய அத்தனை முன்னணி தலைவர்கள் எல்லாருமே எல்லா கட்சிகளையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்காங்க, விஜய் எந்த அளவுக்கு 2026 தேர்தலை களம் காண போகிறார், இந்த விசில் சின்னம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக பேசின விஷயம் ஒட்டுமொத்த தொண்டர்களையும் சரி பொதுமக்களையுமே சரி அவ்வளவு அழகா கவர்ந்திருக்கு. செயல்வீரர்கள் கூட்டத்தில் பேசின ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு தான் ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய பூஸ்டை கொடுத்திருக்கு. செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத், ஜேசிடி பிரபாகரன் இவங்க எல்லாருமே அதிமுக இருந்து வந்ததுனால அவங்க எல்லாருமே ஒரு மென்மையான போக்கை கடைபிடிச்சாங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனா ரொம்ப ராவாவே டிஎம்கேவை, திருமாவளவனை எல்லாருமே அட்டாக் பண்ணியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயத்துல ரொம்ப பிரமிப்பான விஷயம் என்னன்னா, எங்க தளபதிக்கும் திமுகவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். எங்க தளபதி ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும்னு தன்னுடைய உச்சத்துல இருக்கக்கூடிய அந்த சினிமாவை தூக்கி போட்டுட்டு வந்திருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ந்து ஊழல் செஞ்சுட்டே இருக்காங்க. இதை நாங்க பொறுத்து பொறுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம், இனிமேல் வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஒரு கால்குலேஷன் தான் உண்மையிலே தவெக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய புத்துணர்ச்சியவே கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பேசின நிர்மல்குமார் கூட அவர் சொன்ன கால்குலேஷன் ரொம்ப அட்ராக்டிவா இருந்தது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குன்னு கணக்கு பண்ணா கூட 2.25 கோடி ரேஷன் கார்டு இருக்கு. அப்ப நாங்க எவ்வளவு வாக்குகள் பெறுவோன்றதை நீங்க பாருங்க. 25 லட்சத்தை கழிச்சா கூட கிட்டத்தட்ட 2 கோடி வாக்குகள் நாங்க பெறுவோம். 40% வாக்குகள் நாங்க இன்றளவு கடந்துட்டோம். அதனால நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், களப்பணியாற்றணும் அப்படின்னு பேசினாங்க. எல்லாருமே விஜய் என்ன பேச போறாரு, எந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க போறாரு, இன்னைக்காவது பாஜகவை அட்டாக் பண்ணுவாரா என்ன, சிபிஐ விசாரணைக்கு அப்புறம் அவர் ஏறக்கூடிய முதல் கட்சி மேடை, இதுலயும் பேசல அப்படின்னா உண்மையிலேயே விஜய் சரணடைஞ்சிட்டாரு அப்படின்னு அவர் மேல மிகப்பெரிய பழியை போட்டுறான்னு எல்லாரும் காத்துட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே விபூதி அடிச்சிருக்காரு தவெக தலைவர் விஜய். விஜயோட பேச்சு தொடக்கத்திலேயே இது ரொம்ப முக்கியமான ஒரு மேடை, ஏன்னா ஏதாவது அழுத்தம் இருக்கும்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே தன் மேல என்ன மாதிரியான விமர்சனங்கள் வைக்குதோ அதுக்கு மிகப்பெரிய பதிலடியை கொடுத்தாரு. கேட்டுட்டு அவரே சொல்றாரு, என்னை யாராவது அச்சுறுத்திட முடியுமா? ஒருவேளை மிரட்டினாலும் இதுக்கு பயப்படுற ஆளா இந்த விஜய்? 33 வருஷமா நான் பார்க்காத மிரட்டல்களுக்காக நான் இருக்க போறேன். அழுத்தம் இருக்கு, ஆனா எனக்கு கிடையாது, மக்களுக்கு தான் இருக்கு. இந்த கட்சிகளை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பி தவெகவை கொண்டு வரணும் அப்படின்ற மிகப்பெரிய பொறுப்பும் அழுத்தமும் அவங்களுக்கு தான் இருக்கு. என்னை யாரும் மிரட்ட முடியாது. இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் சரியான பாதையில தான் பயணம் பண்றேன். அவர் ரொம்ப அழகா பேசின விஷயம், வழக்கு தனியா இருக்கு, அரசியல் தனியா இருக்கு, இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்க வேணாம், நான் யாருக்கும் பயப்பட போறதில்லை அப்படின்னு ஸ்ட்ராங்கான மெசேஜை திமுக அதிமுக இருக்கக்கூடிய பாஜகவுக்குமே அவர் சொல்லிட்டாரு. ஏற்கனவே பலவிதமான தகவல்கள் வந்தது. விஜயை அச்சுறுத்துறாங்க, விஜயை மிரட்டி பார்க்கறாங்க, விஜயை கூட்டணிக்குள்ள இழுக்க பார்க்கறாங்க, உறுதியா அவர் என்டிஏ கூட்டணிக்குள்ள போயிடுவார் அப்படின்னு. ஆனா அவர் எதுக்குமே செவி சாய்க்கல, தன்னுடைய வேலையை அழகா செஞ்சுட்டு போனாரு. இதுல ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, ஜனநாயகன் அரசியல் குறித்து ஏதாவது பேசுவாரு, இந்த படத்தை முடக்கிறதுக்கு சதி நடக்குது அப்படின்லாம் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அது குறித்து அவர் பேசவே இல்லை. இதுல இருந்து ரொம்ப தெளிவான ஒரு அரசியல் அவர் பண்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தன்னுடைய தொழிலான சினிமாவில் அவரோட படத்துக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையை தன்னுடைய தொண்டர்களை வச்சு அதை மிகப்பெரிய அரசியலா மாத்திரக்கூடாது, அரசியல் வேற சினிமா வேற அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவா இருக்குன்றத நம்ம தெளிவா முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் அவர் கொடுக்கக்கூடிய மெசேஜ். இந்த மேடையில பாருங்க, எனக்கு எவ்வளவு பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, என்னுடைய படத்தை திட்டமிட்டு அவங்க தடுக்கிறாங்க, இன்னொரு படத்தை மட்டும் பராசக்தியை மட்டும் அவங்க தெளிவா பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க, பராசக்தி படத்துக்கு தடை போடலாம், ஆனா என் படத்துக்கு இவ்வளவு பெரிய தடையை போடுறாங்கன்னு சொல்லி அவர் மிகப்பெரிய அரசியல் முன்னெடுப்பு எடுத்திருக்கலாம். ஆனா அவர் இது போல கீழ்த்தரமான அரசியல் எதுவுமே பண்ணாம அவங்களோட லட்சியம் என்ன, நோக்கம் என்ன, அவங்க எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்காங்க இப்படின்றத ரொம்ப அழகா பேசினாரு. திமுக அட்டாக் பண்றதையெல்லாம் கடந்து அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களாக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் அவர் ஆகச்சிறந்த உரையை கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாருமே ஒற்றுமையா வேலை செய்யணும். ஏகப்பட்ட விஷயங்கள் நம்மளை சுத்தி நடக்கும், நம்மளை ஏமாத்துவாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போதே நம்மளோட மொழியை நோண்டிட்டு போகக்கூடிய ஒரு கூட்டம். அப்ப தேர்தலுக்கு இன்னும் 3 மாச காலம் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்ம எந்த அளவுக்கு களப்பணி ஆற்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் முன்பே சொன்னது போல கப்பு ரொம்ப முக்கியம் பிகிலு அப்படின்னு ரொம்ப உத்வேகப்படுத்தி பேசினாரு அவங்க தொண்டர்களை. அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே 2026 தேர்தலில் எப்படி வேலை செய்யணும் அப்படின்றத ரொம்ப அழகா எடுத்து சொன்னதுனாலேயே அவங்க தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப ஆரவாரமா இருந்தாங்க, உற்சாகமா இருந்தாங்க. உங்க எல்லாருக்கும் என்னை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு எனக்கும் உங்களை பிடிக்கும். ஆனா நம்ம எல்லாரும் இணைந்து வேலை செய்யணும். உண்மையிலே உங்க எல்லாருக்கும் என்னை பிடிக்கும், அது உண்மை சத்தியம் அப்படின்னா நீங்க எல்லாரும் உயிரை கொடுத்து உழைக்கணும். நீங்க எல்லாருமே எனக்கு சின்ன மருது பெரிய மருது போல எப்படி வேலுநாச்சியாருக்கு உறுதுணையா இருந்தாங்களோ அதே போல நீங்க எல்லாரும் எனக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு. இந்த தேர்தலில் 2 கோடி வாக்காளர்கள் நமக்கு வருவாங்க. ஆனா அந்த வாக்குகள் எல்லாத்தையுமே எப்படி தவெக வாக்கை நம்ம மாத்தணும், அவங்களை எப்படி பத்திரமா கொண்டு வந்து நம்ம பூத்ல ஓட் போட வைக்கணும் அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணணும், நீங்க தான் வேலை செய்யணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் வாக்கு போடுற இடம்ன்றது உண்மையிலேயே ஜனநாயகத்தின் ஒரு தூணா தான் நான் பார்க்கிறேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய அதிமுக திமுக எல்லாருமே அதை ஒரு கள்ள ஓட்டு போடக்கூடிய இடமா தான் பார்க்கறாங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து நமக்கு வரக்கூடிய வாக்குகள் எல்லாத்தையுமே நீங்க அழகா கொண்டு வந்து சேர்க்கணும். நம்ம எல்லாருமே யாரை பார்த்தும் அச்சப்பட தேவையில்ல, நீங்க எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையா தைரியமா இருங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த அரசியல் களத்தையெல்லாம் தாண்டி இவர் மேல மிகப்பெரிய முத்திரையை குத்திட்டே இருந்தாங்க. பாஜகவோட சரணடைஞ்சிட்டாரு, பாஜக கூட கூட்டணிக்கு போக போறாரு, அதிமுக கூட கூட்டணிக்கு போக போறாருன்னு இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நொடியில கூட அதிமுக அவரை கடுமையா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. காரணம் என்ன? திமுகவையும் அதிமுகவையும் ஒரே ஸ்லாப்ல வச்சு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாரு. நீங்க ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க நேரடியா பாஜக கூட தொடர்பு வச்சிருக்கீங்க, திமுக மறைமுகமா தொடர்பு வச்சிருக்கு. ஆக மொத்தம் நீங்க ரெண்டு பேருமே ஊழல்வாதிகள் தான். ஊழல்வாதிகளான நீங்க எல்லாருமே அண்ணா ஆரம்பிச்ச கட்சி அண்ணாவை மறந்துட்டாங்க, அண்ணாவை கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய அந்த கட்சியும் அண்ணாவை மறந்துட்டாங்க. நம்ம மட்டும்தான் எல்லா தலைவர்களையும் ஒன்னா வச்சு கொள்கைகள்ல உறுதியா இருக்கும். எனவே நம்மளுக்கு தான் எல்லா அதிகாரமும் திமிரும் இருக்கு ஊழலை எதிர்த்து போராடுவதற்கு. நீங்க நினைப்பது போல விஜய் ஒரே நாள்ல வந்து ஊழல் எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு இது என்ன சினிமாவான்னு கேட்கறாங்க. உண்மைதான், ஒரே நாள்ல ஒழிக்க முடியாது. ஆனா இது லாங் டேர்ம் ப்ராசஸ், இது எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுவேன். குறிப்பா அவர் பேசினதுலயே ரொம்ப மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, விஜய்க்கு ஊழல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, அந்த பணம் எனக்கு தேவையும் இல்லை, ஒத்த ரூபாய் காசை நான் தொடமாட்டேன், தொடவும் விட மாட்டேன், எனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லாருமே என்னை தாண்டி எந்த விதமான ஊழல்லையும் ஈடுபட முடியாது, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு எச்சரிக்கையா விடுறேன், உங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய பயம் இருக்கணும், தலைவரை தாண்டி நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற அச்சம் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களுக்கும் பொதுவெளியில மிகப்பெரிய கட்டளையும் எச்சரிக்கையும் கொடுத்திருக்கார் தவெக தலைவர் விஜய். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க மீடியாவெல்லாம் திறந்து பார்த்தீங்க, டிபேட்டை பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்திலே உட்காந்து விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் போது இத்தனை சீட்டு எனக்கு கொடுத்துருங்க, இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிச்சிருங்க அப்படின்லாம் சொன்னது போல பல பேர் கலர் கலர் படம் ஓட்டிட்டு இருந்தாங்க. குறிப்பாக திமுக 15 கட்சியோட கூட்டணியில் இருக்கு, அதிமுக 8 கட்சியை கூட்டணியில் வச்சிருக்கு. கிட்டத்தட்ட 23 கட்சிகள் சேர்ந்து விஜய் எதிர்க்குது அப்படின்னா யாரு பலசாலி அப்படின்றத மக்களுக்கு தெரியும். அதை தான் விஜயுமே மேடையில் சொல்றாரு. மக்கள் எல்லாருமே தெளிவா முடிவெடுத்துட்டாங்க, இந்த திமுக அதிமுகவை பார்த்து பார்த்து நம்ம எல்லாத்துக்குமே போர் அடிச்சு போச்சு, இவங்க எல்லாருமே நம்மளோட உழைப்பையும் காசையும் சுரண்டிட்டே இருக்காங்க, இதுக்கு மேலே உங்களை சுரண்ட விடக்கூடாது, நம்ம வீட்டு பிள்ளையா விஜய் வர்றாரு, அதனால நம்ம எல்லாருமே அவர் ஆதரிக்கணும் தயார் நிலையில இருக்கிறாங்க. ஆனா அது எல்லாத்தையும் எப்படி வாக்கா மாத்தணும் அப்படின்னு நீங்க எல்லாருமே எனக்கு உறுதுணையா இருந்து உழைக்கணும் அப்படின்ற அன்பான கோரிக்கையுமே வச்சிருக்காரு. திரு விஜய் அவர்கள் சொன்னது போல அவர் ரொம்ப நம்பிக்கையா பேசக்கூடிய வார்த்தை என்னன்னா, விஜய் அப்படின்ற ஒரு மனிதனை அவங்க எல்லாருமே நடிகரா மட்டும் பார்க்கல, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணனா, தம்பியா, பிள்ளையா எல்லாமும் அவங்க பார்க்கறாங்க. அதனால நம்ம விஜய்க்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி பார்ப்போம்னு எல்லாருமே தயாரா இருக்காங்க. இதனாலதான் விஜய் அவ்வளவு தெளிவா கான்பிடண்டா பேசுறாரு. 2026 தேர்தலையுமே வரலாறு நம்ம திரும்ப வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்த ஆதவ் அர்ஜுனாவும் சொன்னாரு. 2016 தேர்தலில் அம்மா ஜெயலலிதா அவர்கள் எத்தனையோ கட்சிகள் எதிர்த்து அவருக்கு எதிராக கூட்டணி வச்சாங்க. ஆனா அம்மா ஜெயலலிதா ஒன்னே ஒன்று சொன்னாங்க, நான் மக்களோட கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு. அதே போலதான் நம்மளும் நம்ம யாரையும் கூட்டணிக்கு எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்காகவும் நம்ம காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம தனியாவே தில்லா கெத்தா நின்று ஜெயிக்கலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு அறிவிப்பை விஜய் வெளியிட்டிருக்காரு. இது வந்து ஒரு விஷயம் தெளிவா புரியுது. விஜய் அவர்கள் கூட்டணிக்காக வாயை பொளந்து மற்ற கட்சிகள் போல காத்துட்டு இருக்கல, இல்ல ஓட்டுக்கு காசு கொடுத்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கல. அவர் ஒன்னே ஒன்று தான் நினைக்கிறாரு, கடுமையான உழைப்பு. அவரோட 33 வருஷத்துல அவரை எவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு அவருக்கு தடைகள் போட்டிருக்காங்க, எல்லாத்தையுமே உடைச்சு இன்னைக்கு வரைக்கும், எப்படி இன்னைக்கு வரைக்கும் நம்பர் 1 ஹீரோவா மக்கள் மத்தியிலுமே சினிமா துறையிலுமே அவர் கோல் வச்சுட்டு இருக்காரு. அதனால அவருக்கு தெரியும் அவரோட பலம் என்ன அப்படின்னு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவரோட பலவீனத்தையும் கூட அவர் பலமா மாத்தி மாத்தி தான் 33 ஆண்டு காலம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டாரா உருவெடுத்தாரு. இன்னைக்கு அரசியலுமே நின்றுட்டு இருக்காரு. அவர் நேத்து கட்சி தொடங்கியவர், அவருக்கெல்லாம் அரசியல் என்னன்னு தெரியுமா அப்படின்னு எல்லாருமே கேட்கிறாங்க. அதை தான் நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னாரு, நீங்க அரசியலே தெரியாது, உங்களுக்கு அரசியலே தெரியாதுன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, ஆனா உங்களை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது போலதான் நமக்கு எல்லாருக்குமே என்ன கேள்வி எளிய மக்களுக்கு தோணுதுன்னா, விஜய் ஒரு பொருட்டே இல்லை, விஜய் ஒரு ஆளே இல்லை, அவருக்கு அரசியலே தெரியாது, அவர் அரசியல்வாதியே கிடையாது அப்படின்னா ஏன் தினமும் எல்லாருமே அவரை பத்தி பேசுறீங்க? அவர் கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் விஜயை சுத்தி தான் எல்லா அரசியலுமே நடந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நாம் தமிழர் கட்சி நாங்க தனித்து களம் காண்போம்னு வீராவேசமா பேசக்கூடிய அந்த கட்சியே இன்னைக்கு வந்து பேஸ்மெண்ட் ஆடி போயிடுச்சு. எனவே இந்த செயல் வீரர்கள் கூட்டம் 2026 தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவில் உத்வேகத்தை தவெக தொண்டர்களுக்கு கொடுக்கும். அதைத்தான் விஜயுமே எதிர்பார்க்கிறார். களம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு மீண்டும் ஒரு முறை நம்ம பதிவு பண்ணலாம். தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. பாஜக அதிமுக கூட்டணி ஒரு இணையா கூட்டணி, அது வந்து மனதளவுல சேரல அப்படின்றது பொதுமக்கள் எல்லாத்துக்குமே தெரியுது. இதுவரைக்கும் அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்ண அந்த கட்சிகள் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நாங்க மக்கள் நலனுக்காக நாங்க ஒன்னா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. வேடிக்கை என்னன்னா, செங்கோட்டையன் இன்னைக்கு தாவேக்கால இருக்காரு. எதுக்கு தாவேக்கால இருக்காரு? எதனால அவர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் அதிமுகல? தினகரன் கூட நீங்க சேரணும், சசிகலாவை சேர்க்கணும்னு சொன்னதுக்காக அவரை கட்சியை விட்டு தூக்குனாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கு, யாரை சேர்த்திருக்காங்க, இது எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால விஜய் இனிமேல் பாஜக கிட்ட சரணடைஞ்சிட்டாரு, அதிமுகவை விமர்சனமே பண்ண மாட்டேங்கிறாரு, அவர் பாருங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள போயிருவாரு அப்படின்ற கட்டுக்கதைகள் எதுவுமே இங்க செல்லாது. பொதுமக்கள் எல்லாருமே நடக்கக்கூடிய அனைத்து அரசியல் நிகழ்வுகளையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. விஜயின் பேச்சையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பல கோடி மக்கள் விஜயின் பேச்சை நேரலையில பார்த்திருக்காங்க. இதுவே காட்டுது திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி. உறுதியான முறையில தவெக ஜெயிக்குதோ ஜெயிக்கலையோ, ஆனா திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா வந்து நிக்குது. எல்லா கட்சிகளுக்கும் தவெக மிகப்பெரிய அச்சுறுத்தலா வந்து நிக்குது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.